சனி பகவானுக்கு பிடித்த விலங்கு எது? விடை நாய். நீங்கள் வெளியே புறப்படும் போது நாய் தன் உடலை சிலிர்த்தால் அது என்ன சகுனம்? விடை சுபசகுனம். உங்கள் கனவில் சூரியனை கண்டால் என்ன நடக்கும்? விடை நோய் விலகும். தமிழ்நாட்டில் ஈரோடு மாவட்டத்தின் பழைய பெயர் என்ன? விடை ஈரோடை. தமிழ்நாட்டில் தேங்காய் எந்த ஊரில் புகழ்பெற்றது? விடை பொள்ளாச்சி. இந்த விலங்கை வீட்டில் வளர்த்தால் அதிக பணம் சேரும். விடை நாய்.